Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம் அப்படி தான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. And welcome to our channel. ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, இன்றைக்கி காலையிலேருந்தே எனக்கு உடம்பு சுத்தமாக செட் ஆகலைன்னு சொல்லிட்டு மெடிசன் சாப்பிட்டு ஒரு 8 o'clock பக்கம் தூங்கினது மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் எழுந்திருக்கும் போது டைம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 12:30 அந்த மாதிரி, சாரி 12:30ன்ற 2:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிடல, ஒன்றும் சாப்பிடல. எனக்கு இருக்கிற உடம்பு அந்த கண்டிஷனுக்கு மார்னிங் லைட்டாக வந்து காஃபி மட்டும் எடுத்துக்கிட்டு டேப்லெட் சாப்பிட்டது மட்டும்தான் எனக்கு தெரியும். வேறு எதுவுமே எனக்கு நினைவுக்கே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். குழந்தைங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி பாப்பாவை அம்மா தான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் இன்றைக்கி உடம்பு வந்து செட் ஆகலை, எனக்கு சுத்தமாகவே இன்றைக்கி செட் ஆகலை. நான் வந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவும் இல்லை. ஸோ 2:30 அந்த மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் லைட்டாக ஒரு மாதிரி எழுந்து அதுக்கப்புறம் தான் வந்து தலை குளியலே போட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால சரி தலை குளியல் குளித்ததுக்கப்புறம் நமக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலை குளியல் குளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி லைட்டாக வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டதுக்கப்புறம் சம்திங் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிலீஃப் ஆன மாதிரி இருந்தது. ஈவினிங் அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மல் மோடுக்கு வந்த மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் vlog வந்து இன்றைக்கி எடுக்க வேண்டாம், சரி ஈவினிங் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ பாப்பா வந்து மேக்ஸிமம் இன்றைக்கி கிளிப்பிங்ஸ் வந்து ஒரு சில கிளிப்பிங்ஸ் தான் எடுத்திருந்திருப்பேன். அதையும் வந்து பாப்பா தான் மேக்ஸிமம் எடுத்தாங்க. ஒரே ஒரு கிளிப்பிங் தான் வந்து நான் எடுத்தேன். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog இன்றைக்கி எடுத்தது சிம்பிளான vlog எப்படி இருக்குன்றதை மறக்காத கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல், ஏன்னா வந்து எடுத்திருக்க இன்றைக்கி இருக்க வீடியோ மேக்ஸிமம் ரொம்ப லென்த்தியாலாம் இருக்காது, ரொம்ப குட்டி வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சுத்தமாக செட் ஆகவே இல்லை. உடம்பு முடியாததுனால வந்து பார்த்திங்கன்னா காலையில் நியர்லி ஒரு 8 o'clock தூங்கிட்டு எழுந்திருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 2:30. அதுக்கப்புறம் வந்து குளியல் போட்டாவது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளியல் ஒன்று போட்டு வந்தாச்சு, தலை குளியல். ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே அதுவும் இல்லாத அப்படின்றதுனால குளியல் வந்து போட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து தோசை செஞ்சு கொடுத்தாரு, சாம்பார் இருந்ததுன்றதுனால அதை மட்டும் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ வெளில கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மழை வர மாதிரி இருந்தது. ஸோ இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா காலையில் அம்மா வந்து வாஷிங் மிஷின்லேருந்து துவைச்சி அதாவது காய போட்டிருக்காங்க போல இருக்குது. ஸோ நான் வந்து ஆஃப்டர்நூன் எழுந்து குளியல்லாம் போட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து ஒரு செட்டு வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன். ஸோ இது காஞ்சிருச்சுன்னா அதை எடுத்துகிட்டு இதை வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கிளைமேட்டிக் கண்டிஷன் அந்த டைமில் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் இருட்டானப்பில் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ கொடியில் இருக்க துணியெல்லாம் வந்து எடுத்து ஒரு பக்கெட்டில் வந்து போட்டாச்சு.
போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வாஷிங் மிஷின் இருக்க அடுத்த செட் ஆஃப் கிளாத்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்து அதை காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒன் பை ஒன்னாக வந்து காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து ரொம்பவே வந்து சில்லுன்னு தான் இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் மாதிரியே இது தெரியல. ஈவினிங்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாவே வந்து நல்லா காற்றோட்டமாக நல்லா சில்லு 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 சில்லுன்னுட்டு நல்லா சூப்பராக இருக்க மாதிரி தான் இருக்குது. இது சம்மர் மாதிரியே தெரியல, நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் சம்மர் மிடில்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் தாங்க முடியாத அளவுக்கு ஏசியே இல்லாத ஏசி இல்லைன்னா இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷன் தான் இருந்தது. ஆனால் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா சூப்பராக வந்து காற்று வருது. ஸோ அப்படியே வந்து தோட்டத்துக்கு பின்னாடி அப்படியே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து அப்படியே அந்த ஷூட் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். குட்டி பாப்பா தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கி எழுந்துட்டாங்க. அப்போ தான் எழுந்தாங்க. நான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நார்மல் மோடுக்கு கொண்டு வந்துடலாம் பாப்பாவை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டலான்னு நினச்சேன். பட் அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு லைட்டாக பாப்பா கொடுத்தோடனே அவங்க வந்து உட்காந்து என் கூட வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து துணி வந்து கொஞ்சம் நேத்திய துணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னு சொல்லிட்டு அது சேர் மேலே இருந்தது. அதையும் வந்து அதாவது மடித்து வச்சிட்டோன்னா இன்றைக்கி போட்ட துணியை வந்து நாளைக்கு வந்து அதை காஞ்சோடனே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ துணி மடிக்கிற வேலை ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா வந்து வேலை ரொம்ப கூடிக்கிட்டே போகிற மாதிரி ஆகுது. அதுவும் ஸ்பெஷலாக துணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரிலாம் ஆகிட்டு ஒரே இடத்துல உட்காந்து ஆர்கனைஸ் பண்ணுற வரைக்கும் ஆகிடுதா. அதனால அதுக்கப்புறம் வந்து பாப்பாங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் வந்து பாப்கார்ன் வந்து அண்ணி செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து எனக்கு கொடுத்தா. அண்ட் பெரிய பாப்பாவுக்கு நாங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணி வந்து எல்லாம் வந்து பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து பெரிய பாப்பா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நம்மளும் வந்து சூப்பர் மார்க்கெட் போகும்போது கண்டிப்பாக வாங்கிட்டு வரலான்னு. ஏன்னா யூஸ்வலாக நாங்கள் போகும்போதெல்லாம் வாங்குவோம். இப்போ பண்ண ரீசன்ட் பர்ச்சேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனு, ஸோ அதனால காது குத்துற ஃபங்க்ஷன், விருந்து ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால நாங்கள் இதெல்லாம் எதுவும் வாங்கவே இல்லை. அடுத்து துணியெல்லாம் மடித்து ஷெல்ஃப்லையும் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. அப்படியே ஆர்கனைஸ் பண்ணிட்டு சிம்பிளாக அப்படியே வந்து உட்காந்துட்டேன். ஒரு மாதிரி கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இல்லாமல் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா வந்து அவங்க அக்காவோட துணி, அவங்க அக்காவோட அந்த ஐடி கார்டு வந்து பார்த்து பார்த்து வந்து சிரிச்சுட்டே இருந்தாங்க. ஏன்னா அது வந்து அவங்க குட்டி வயசில் எங்கள் பாப்பா வந்து பெரிய பாப்பா எல்கேஜி படிக்கும்போது வந்து அந்த ஐடி கார்டு வந்து எடுத்தது. எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தா. அது தூரத்தில் இருந்து பார்க்கவே வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்த மாதிரி இருந்ததா அப்படின்ட்டு பெரிய பாப்பா வந்து என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க, அம்மா ஃபேஸில் வந்து குட்டி குட்டியாக வந்து கொப்பளம் வந்துடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதுக்கு நான் சொன்னேன், லைட்டாக வந்து ஒரு 2 ட்ராப் அளவுக்கு ஆயில் போட்டு நல்லா ஃபேஸில் நல்லா மசாஜ் வந்து பண்ணு பாப்பா. ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்க மாதிரி இருக்கும், அது போக போக வந்து சரியாயிடும், ஆயில் தவிர வேறு எதுவும் அந்தளவுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு பாப்பாவும் விளையாடுறதுக்கு கிளம்பிட்டான். சரி, குட்டி பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து கூலிங் பவுடர் எடுத்து அவங்களுக்கு அவங்களே வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஏன் வந்து பாப்பாவுக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸு போடாமல் அதாவது இருக்கோம் அப்படின்றது எதனால் அப்படின்னா, குட்டி பாப்பாவுக்கு வந்து ஏதோ ஒரு பூச்சி மாதிரி கொஞ்சம் கடிச்சிருச்சு. அதனால் வந்து ட்ரெஸ்ஸு வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே போட்டிருந்தா, பட் வந்து அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கொஞ்சம் அரிக்கிற மாதிரி அந்த மாதிரி பெயினாக இருக்கும் போல் இருக்குது. அதனால் வந்து அதை கழட்டிட்டு பாப்பா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும், நைட் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து கூலிங் பவுட்ரு போட்டு நானும் வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க கூட வந்து ஜாலியாக விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாக்காகவே இந்த பந்து வந்து நாங்கள் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். போட்டு போட்டு தூக்கி போட்டு நானும் குட்டி பாப்பாவும் வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். ஏன்னா அவங்க அப்பாவும் அவங்க அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மூவி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து மேக்ஸிமம் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. சிம்பிளாகவே எனக்கு vlog இருந்துட்டு போகட்டும். நமக்கு என்றைக்கு வந்து உடம்பு கொஞ்சம் நல்லா செட் ஆகிட்டு நம்ம கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கோமோ அன்றைக்கி வந்து நம்ம வந்து vlog எடுக்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு டைமிங்லாம் வந்து பார்க்காம எடுத்துடுவோம். சில டைமில் நமக்கு உடம்பு சரியில்லாத இருக்கும்போது vlog என்னப்பா எடுக்கிறது, vlog வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது அப்படி தான் மேக்ஸிமம் எனக்கு உடம்பு சரியில்லைனாவே அப்படி தான் நினப்பேன். பட் எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா, குட்டி பாப்பா இல்லை பெரிய பாப்பா, அவங்களே வந்து அந்த கிளிப்பிங்ஸ்லாம் அவங்க வந்து எடுக்க கொஞ்சம் கற்றுக்கிட்டதுனால அம்மா வந்து நான் கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கேன், நீங்கள் ஜஸ்ட்டு வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதுனால வந்து அவங்க கொஞ்சம் ரொம்ப பாப்பா வந்து விரும்புறதுனால மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி உடம்பு சரியாத சுச்சுவேஷன்லலாம் அவங்க கிளிப்பிங்ஸ் எடுக்கும்போது வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் நான் கொடுப்பேன். அண்ட் இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா வந்து சப்பாத்தி தான் டின்னரு. அம்மா சொல்லிட்டாங்க, நீ ஸ்ட்ரெயின் எதுவும் பண்ண வேண்டாம், நாங்கள் வந்து சப்பாத்தி கொடுத்து அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எதுவும் இப்போ குக் பண்ணுற ஐடியாலாம் இல்லை. ஸோ வ்ளாகே முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து டின்னர் வந்துச்சுன்னா டின்னர் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் குயிக்காக வந்து இன்றைக்கி தூங்கலாம் அப்படின்ற மாதிரி. சரி டிவி பார்க்கலாம், அதாவது மூவிஸ் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருந்தோம். பட் குட்டி பாப்பா என்னன்னா வந்து இந்த ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சு இல்லையா, அப்போல்லாம் கொஞ்சம் நாங்கள் பிஸியாக இருக்க ஸ்கெடியூலில் பாப்பா ரிமோட்டை வந்து உடச்சிட்டாங்க. ஸோ இனி வெளியே போனால் தான் வந்து நாங்கள் வந்து டிவி ரிமோட் வந்து வாங்க முடியும் அப்படின்றதுனால டிவியும் பார்க்கல. நாங்கள் மொபைலில் கொஞ்சம் நேரம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சாலும் ஸோ இந்த வீடியோ ப்ராசஸ்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு டக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பாப்பா வந்து சொல்லியிருக்காங்க, பெரிய பாப்பா. ஏன்னா அவங்களுக்கு ஸ்கூலிங்ஸ்லாம் வந்து பக்கத்துலேயே வரப்போகுது. அண்ட் வந்து அட்மிஷன்லாம் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்றதுனால வந்து பாப்பா இன்னும் கொஞ்ச நாள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு கண்டிப்பாக மூவிஸ் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அதுக்கு நான் வந்து குட்டி பாப்பாவை சீக்கிரமாக குயிக்காக வந்து தூங்க வைக்கணும் அவங்கள. அதனால் வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. குட்டி பாப்பாவும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். And take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ். பாய் சொல்லுங்கள் அம்மா, அம்மா பாய் சொல்லுங்கள். பாய், இங்கே பார்த்து பாய் சொல்லுங்கள். பாய்.